Limra Farms viewers, subscribers அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட நாளுக்கு பிறகு, அதாவது ஒரு பத்து நாளுக்கு மேலே இருக்கும், Sunday current updation same length video நம்ம போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு முழு வீடியோ பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு முழு வீடியோவும் பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம வயலில் நம்ம பண்ணையில் என்னென்ன ஆக்டிவிட்டி நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காட்டுறேன். வாங்க இன்ஷா அல்லாஹ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே போயிடுவோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி கத்திரிக்காய் வந்து பார் போட்டு இருக்குது. அது விதை ஒன்றும் வரல. விதை வந்ததுக்கப்புறம் இன்ஷா அல்லாஹ் அதை போட்டுடலான்னு அப்படியே ஹோல்டில் இருக்குது. அஸ்லான் பொழுதன்னைக்கும் தூங்குவான், காலையிலையும் தூங்குவான், நைட்டும் தூங்குவான், மதியானமும் தூங்குவான். அப்படியே ஆடுங்க செக்ஷனுக்கு போயிடலாம். ஆடுங்க ஓரளவுக்கு அல்ஹம்துலில்லாஹ் போட்ட தீவனத்துக்கு தேறி வந்துருக்கு எல்லாமே. கொம்பு உருவலாம் அப்படின்ட்டு துணி சுற்றி விட்டா எல்லாம் அடிச்சுக்கிட்டு எல்லா துணியும் கழட்டி விடுதுங்க. இன்ஷா அல்லாஹ் அது வேறு பிளான் பண்ணணும். காலையிலே ஐயா வந்து தீவனத்தை கொட்டி விட்டு கடைக்கு போயிட்டாப்புல. அடுத்து நம்ம சூப்பர் நிப்பியரு, வேலி மசாலு அடுத்து கொண்டு வரணும். ஆடுகள் குட்டிங்கள் எல்லாம் தெளிவாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் கோங்கு குறும்பை நாட்டுக்குட்டி மயிலம்பாடி எல்லாமே சேல்ஸு. அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கொண்டு வந்துட்டோம். தேவைப்படுறாங்க பர்சனலுக்கு வாங்க, ரீசனபிளான விலையில் இன்ஷா அல்லாஹ் கொடுத்துடலாம். இந்த லாஸ்ட் வரைக்கும் நடக்க வேண்டியதாக இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னா வண்டியில் போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் எட்நூறு சின்ன பிள்ளைங்க இருக்குது. அது இப்போதைக்கு நம்மளுக்கு இந்த டாபிக் வராது. இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் வரும், தேவைப்படும். தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி வரும்போது இன்ஷா அல்லாஹ் இவங்களை அந்த டாப்பிக்கு முழுமையாக கொண்டு வந்துடலாம். ஜிஞ்சுவா பில் ஜிஞ்சுவா பில் வந்து ஃபஸ்ட்டு ஊன்னது வந்து நல்லா அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக வந்துடுச்சு. இது ரெண்டாவதாக ஊன்னது. இந்த பாருங்க, அது தெரியுதுங்களா? ஜிஞ்சுவா பில் ஜிஞ்சுவா பில் வந்து ஃபஸ்ட்டு ஊன்னது மாஷா அல்லாஹ் வந்துருச்சு. நேற்று தான் தண்ணியும் பாய்ச்சிருக்காங்க. இதுதான் ஜிஞ்சுவா பில். இந்த ஒரு குண்டு ஃபுல்லாகவே நம்ம ஜிஞ்சுவா பில்லு போட்டாச்சு. அடுத்து சூப்பர் நேப்பியர் காமிக்கிறேன். இதுவும் உழவு ஓட்டி பார் போட்டு ரெடியாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த கரணைக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. போன வாட்டி ஒன்று காமிச்சேன் சூப்பர் நேப்பியரில், அது ஒரு சம்பவம் ஆகி போச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கரணையை வந்து மாற்றி ஊனி விட்டாங்க, தலைகீழ ஊனி விட்டாங்க. ஸோ அதனால் எல்லாம் படுத்துருச்சு. அதனால் மறுபடியும் கரணை எடுத்து மறுபடியும் இந்த சைடு ஃபுல்லாக சூப்பர் நேப்பியர் மறுபடியும் ஊனியிருக்காங்க. அடுத்து வந்து மொஃபாசா மொஃபாசா நம்மள்ட்டே இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள்.
இவங்க தான் அந்த மொஃபாசாங்க. இந்த பயலுக தான். இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பார்ட்டிஷன் ஊனியிருக்கோம். இன்ஷால்லா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கிது. கரெக்டாக தண்ணியும் பாய்ச்சிட்ருக்காங்க. அடுத்து வாங்க பார்ப்போம். மெயினான ஏரியாவே நம்மளுக்கு இவங்க தான். இந்த மூணு ஏக்கர் தான் இன்ஷால்லா நம்மளுக்கு மெயினான ஏரியா கைஸாக இருப்பாங்க. நேற்று ஃபுல்லாக தண்ணி பாய்ச்சியாச்சு. பாய்ச்சிட்டு நேற்று நைட்டு ஃபுல்லாக ஓடி கிணத்துல தண்ணி இருக்குது. இன்ஷால்லா ஆடு வாங்க வரவங்க ஃப்ரீயாகவே நீங்கள் குளிச்சுட்டு போகலாம். எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது. வேப்ப மரம் கன்றுங்க அதனால் தெளித்து வருது. ஆல்ரெடி நம்ம போன வீடியோவில் காமிச்சிருப்போம். சூப்பர் நேப்பியர் பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா? அதை தான் அடுத்தடுத்து ஆடுங்களுக்கு போட்டுட்ருக்கோம். இங்கே முன்னாடி இருக்கிறது அந்த கரணை வச்சு மறுபடியும் வளர்ந்துட்டுருக்கு. அடுத்து இன்னொரு ஐடியா உங்கள்கிட்ட கேட்கணும். இன்ஷால்லா அதை காமிச்சிட்டு கேட்குறேன். சவுண்டல் ஒரு குண்டு போட்டு அறுக்கையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அறுத்து நேற்று ஃபுல்லாக போடையும் ஆரம்பித்தாச்சு. அடுத்து வேலி மசால் போகலாம். இங்கே தான் வேலி மசாலு. இவங்களும் அடுத்து நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பிச்சு உதறானுங்க பசங்க. இதெல்லாம் அறுத்தாச்சு. அறுத்து துளிர் விட்டுட்டுருக்கு. கொஞ்சம் களை எடுத்தோம்னா சல்லுன்னு வந்துடும். வேலி மசாலு ஒரு குண்டு போட்டாச்சு. நம்ம பக்கத்துலேயும் இருக்குது. அதுவும் ஊனி மசாலா நல்லபடியாக வந்துட்டுருக்கு. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க வந்தது இந்த பயல்களை தான். இந்த பயல்களை ஊனி கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு மாதமாச்சும் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் தான் வந்திருக்காங்க. ஒன்று ரெண்டு மட்டும்தான் இதோட கொஞ்சம் அந்த பாருங்களேன் இந்த அளவில் இருக்குது. மற்றபடி எல்லாமே இந்த சைஸில் கட்டை கட்டையாக தான் இருக்காங்க. நம்மளும் கரெக்டான முறையில் குப்பை வாங்கி அடித்து உழவு ஓட்டி பார் போட்டு தண்ணி பாய்ச்சி கரெக்டான ப்ராசஸ் எல்லாம் செஞ்சிட்ருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பார்க்குற விவசாய ரீதியான நண்பர்கள் கொஞ்சம் ஏதாவது ஐடியா கொடுத்தீங்கன்னா ஆடுங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம போன வீடியோவில் இந்த பழக்கன்றுங்களை வந்து அதிகமாக ஃபோக்கஸாக காமிக்கலை. இது கொய்யா பிஞ்சு வந்துருக்கு. இதெல்லாம் வியாபாரத்துக்கு கிடையாது, நம்மளுக்கே சாப்பிட்டுக்கலாம், நம்மளுக்கே போதுமானதாக இருக்கும். இது என்னன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. பழக்கன்றுகள் மச்சான் வச்சுருக்காங்க. வியாபார ரீதியாக இன்ஷா அல்லாஹ் ஃப்யூச்சரில் கொண்டு வந்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம பறித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஆமாம், இடையில இடையில சின்ன சின்ன செடிங்களும் நம்ம ஊனி வச்சோம். இந்த கோழிங்க இடையில இடையில வேலையை காட்டிடுது. பப்பாளி எல்லா மரமும் இருக்குது. பின்னாடி சைடு போனோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நிறையா இருக்கும். இன்னும் கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போகும். அதனால் நம்ம ஷார்ட்டாகவே காமிப்போம். மாமரம் எல்லா வகையுமே எல்லா பழக்கண்ணுமே வச்சுருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் ஆடு வாங்குவவனுக்கு இன்னொரு ஆஃபராக அப்போதைக்கு என்ன வில்லிங்காக இருக்கோ, கொய்யாப்பழமோ சீத்தாப்பழமோ எது இருந்தாலும் பறித்து கொடுக்கலாம். நவாப்பழம், குட்டை தென்னை மரம் காய் காய்ச்சிருச்சு. சரி, இன்னும் கொஞ்சம் பெருக்கட்டும்னு அப்படியே விட்டாச்சு. மதியான நேரத்தில் வெயிலுக்கு தேவைப்படும் அப்படின்ட்டு விட்டு வச்சுருக்கோம். முருங்கை ஆட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு மூணு மரம் இருக்குது மொத்தம் முருங்கை மரம். இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சீத்தா கன்று இருக்குது. அதாவது எனக்கு ரைட் சைடு இந்த லைன் ஃபுல்லாக பார்த்திங்கனாலே சாரி மாதுளை மாதுளை கன்று இருக்குது. பிஞ்சு விட்ருக்கு, இன்னும் பெருக்கட்டும்னு வச்சுருக்கோம். அதுக்கிடையில் இந்த அணில் மயில் நீங்கள் வந்து கொஞ்சம் வேலையை காட்டி விட்டுறாங்க, பழத்தை பெருக்க விட மாட்டேங்கிறாங்க. நேற்று பார்த்தா எல்லா கன்றுங்களையும் எல்லா செடிங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மூணு ரெண்டு மூணு டேமேஜஸ் இருக்குது. சரி, சாப்பிட்டு போட்டுன்னு விட்டாச்சு. நம்ம அப்படியே திரும்பி ரிவர்ஸில் போயிடும். அங்கிட்டு என்ன இருக்குது? சேம் இதே தான். இந்த நார்த்தங்காய், பாதாம் மரம், நெல்லிக்காய் மரம் ஒன்று இருந்துச்சு. இந்தா இருக்குது நெல்லிக்காய் மரம். அந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொன்றும் இருக்குது. வாழை மரம் இருக்குது. ரெண்டு தடவை தார் விட்டுச்சு. தார் விட்டு நல்லா இருந்துச்சு பழம். அதுக்கப்புறம் ஒன்றும் தார் விடலை, நம்மளும் மெயின்டைன் பண்ணலை. வாழை மரத்தை அப்படியே நிற்கிது. நம்ம சண்டே அப்டேஷன் எவ்வளோ சுருக்க முடியுமோ சுருக்கி நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம். வீடியோ வந்து பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி தான் எடுத்திருக்கோம். அதனால் ரொம்ப லென்த்தும் போகாதுன்னு நினைக்கிறேன். இடையில ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம பண்ணையில் தங்கி வேலை செய்கிற மாதிரி ஒரு ஃபேமிலி நம்மளுக்கு வந்து தேவைப்படுறாங்க. என்ன பர்பஸ்ன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த தண்ணி பாய்ச்சறதுக்கு, இந்த பழக்கன்று தென்னம்பிள்ளை இவங்களெல்லாம் தண்ணி பாய்ச்சறதுக்கு ஒரு ஜென்ஸு, ஆடை பார்த்துக்கிறதுக்கு, ஆடை பார்த்துக்கணுன்னா அதை டெய்லியும் குளிக்க வச்சு ஷாம்பு சோப்பு அதெல்லாம் தேவையில்லை. ஆட்டோட சாணத்தை எடுத்து வெளியில் கொட்டணும், ஆடை திறந்து விடணும், புல்லு வெட்டி வைப்பாங்க. அதை சாப் கட்டர் தான் கட் பண்ண போகுது. அதனால் சாப் கட்டரில் போட்டு மிஷினில் போட்டு கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி தேவைப்படுறாங்க. நம்ம பண்ணை வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், சின்ன பனையூர் எஜமான் ஃபார்முக்கு பக்கத்துலேயே இருக்குது. யாராவது வீடியோ பார்க்குறவங்க இந்த மாதிரி தேவைகள் இருந்துச்சு அப்படின்னா எங்களோட மச்சான் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ஃபேமிலி நம்மளுக்கு வேலைக்கு இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் நம்மளுடைய சுமைகள் வேலைகள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவங்க தங்குறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. பின்னாடி பார்த்தீங்களா டாய்லெட் இருக்குது, டாய்லெட் பாத்ரூம் இருக்குது.
இங்கே ரெண்டு வீடு இருக்குது. ஒன்று வந்து கிச்சனோடு இருக்குது, இன்னொன்று வந்து பார்த்திங்க ஒரு ரூம் இருக்குது. ஸோ எல்லா ஃபெசிலிட்டியுமே இங்கே இருக்குது. Current, fan, fridge, A C, sorry air cooler எல்லாமே இங்கே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் யாராவது வீடியோ பார்க்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா, ஃபேமிலியோடு வந்து தங்கிக்கிற மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா எங்களோட மச்சான் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நல்ல கண்டென்ட்டில் உங்களை சந்திக்கிறேன். உங்கள் அன்பான அனீஃப். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.